குடும்பத்திற்கான ஜெபம். ஆண்டவரே, இன்று எங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நன்றியுடன் உம்மை நோக்கி திரும்புகிறோம். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காத்தருளும். உமது அன்பு எங்கள் இதயங்களையும் இல்லங்களையும் நிரப்பட்டும். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் உமது அன்பை ஊற்றும், உமது அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் கருவிகளாக இருக்க எங்களுக்கு உதவும். ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க ஞானத்தையும், புரிந்து கொள்ள இரக்கத்தையும், எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்க பொறுமையையும் எங்களுக்கு அருளும். எங்கள் குடும்பங்கள் அமைதி, பரஸ்பர மரியாதை மற்றும் அன்பின் இடங்களாக இருக்கட்டும். உமது ஒளி எங்கள் பாதையை பிரகாசிக்கச் செய்யட்டும். உமது கிருபை எங்கள் முடிவுகளிலும் செயல்களிலும் எங்களை வழிநடத்தட்டும். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். அதை அபரிமிதமாக ஆசீர்வதிக்கும்படி உம்மிடம் கேட்கிறோம். ஆமென்.